பாபாவோட பாதத்துக்கு அடியில மலை மாதிரி குமிஞ்சிருந்தது விபூதி. I am not exaggerating. Operation வேண்டாம்னு சொன்ன அவளே சொல்றான், இது எப்படி இன்னி வரைக்கும் நடக்கல அந்த ஆபரேஷனுக்கு. சில பேருக்கு வந்து என்னன்னா, சில பேர் வேண்டிக்கிறா, வேண்டிக்கிறது அவளுக்கு நடக்கலைன்னா ஒரு டிசப்பாயின்மெண்ட். ஐயோ நம்ம இப்படி வேண்டிட்டோமே, பாபா உண்மையே பண்ணலையே நமக்கு. காரியம் ஆகணும்னா நம்ம கோரிக்கையை கொண்டு போய் வைக்கிறது, காரியம் ஆகணும்னா அவரை மறந்து விடுறது. பாபான்னா யாரு? நிறைய பேர் கேப்பா, வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணுவா. சத்ய சாய்பாபா, சிரடி சாய்பாபா. சோ அவர் யாரு, இவர் யாரு? அவரோட அடுத்த ஜென்மா பிரேம் சாய். தனக்கு என்ன பேருங்கிறத கூட அவர் சொல்லிட்டு போயிருக்காரு அப்படின்னா, அவர் எங்கேயோ பிறந்திருக்கார், நம்ம கண்ணுக்கெல்லாம் அவர் தெரியல, அவ்வளவுதான். நம்ம கண்ணுக்கு தெரியறனால் புடி சீக்கிரம் வரும். ஊர் ஊரா அலைஞ்சாரோ, எதுக்காக அலைஞ்சாரு? என்ன அவருக்காக அலைஞ்சார்? அவருக்கு ஃபேமிலி இருந்ததா? அவர் சொத்து சொத்து வச்சிருந்தாரா? ஒண்ணுமே இல்லையே. ஏழை ஜனங்களுக்காக நல்லது பண்ணணுங்கிறதுக்காக அந்த ஸ்கூலும் காலேஜும் ஹாஸ்பிட்டலும் இதெல்லாம் நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஒரு சாய்பாபாவோட படம் என்னோட ஹால்ல மாட்டி வச்சிருப்பேன். அதுல ஒரு மணி ஒண்ணு போட்டிருப்பேன். அந்த மணில இருந்து ஒரு ஷைன் வந்தது. என்னது திடீர்னு இன்னைக்கு மணில இருந்து ஒரு ஷைன் வருதே, நம்ம யார் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிற ஒரு தத்துவம். அதையும் தாண்டி தமிழ் மொழி வந்து ஒருவேளை நமக்கு பிரயோஜனப்படாதுங்கிறதுனால ஒதுக்கிட்டாலோ, அதுக்கப்புறம் வேற மாதிரி நிறைய ட்ரோமா எல்லாம் நடந்தது. அவ்வளவுதான், அவரோட வாழ்க்கை முடிஞ்சு போயிடுது. டவுட்டை தாண்டி எங்களுக்கு சர்ப்ரைஸ் தான் ஜாஸ்தியா இருந்தது. நம்ம மூணு பேர் எப்படி வந்தா, ஏன் வந்தா, எதுக்கு வந்தா, நோ ஆன்சர். சத்ய சாய்பாபா திரும்பவும் வருவார் நமக்காக.